எடுப்போம். 900 வந்துட்டு.
வேண்டாம் வேண்டாம்.
900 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 900.
600 சொல்லுச்சு. நான் 610 அடிங்கன்னேன். 700, 710, 850 அடிங்க வேண்டியது.
500 கொடுத்தீங்க, 400 தரணும் உங்களுக்கு.
மேல
800 800 800 800 800 800 280.
850 ரூபா நான் வச்சேன்.
900 நாத்திரம் மகளி 900 900 900 900
என்னடா என்ன?
910 900 என்ன தானே? எவ்வளோ கொடுத்தீங்க? எவ்வளோ வாங்கிருக்கீங்க?
இறாலா தான் கொடுப்பான்.
ஏ 900 ரூபாய் யாரு காடு இருக்க? வெறும் 900. அது குருண்டா.
50 50 50
ஏ குயினாக்கா 900
ஊற வேண்டாம்டா.
50 50 50 50 50 50 50 திருக்க 50 திருக்க 50 திருக்க 50 திருக்க 50 ரூபாய் 50 80
900 குயினாக்கா 900 900 900 900 900 900 900 ரூபாய்க்கா. 910 910 910 910 20 920 920 30.
ஏய், இவர்கிட்ட 200 300 ரூபா
900
பேச்சு அதையும் கூறுங்க.
வாங்குங்க. சரியா? நான் வச்சுக்கோங்க.
930. அடே ரெண்டு கிடக்குடா.
அதை கூறுங்க.
கேக்கல 1000 1000 1000 1000 1000 1000 1000 யாருக்கா கிழக்கு 1000 1000 1000 1000. கேக்கல 800 800 900 1000 1000 1000 1000 1000 1000 1000 1000 1000 ரூபா வேணுமானா 1000 1010 1010 1010 1010 1010 1010.
அதுல கொஞ்சம் ஆள் கிடக்கு, அதை எப்படியும் போடுவான்.
ஐயா யாருக்காடு கிழக்கா வெறும் 1010 1010 1010 1010 1050 தரேன் இப்போ.
100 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
1010க்கு 1010 1020 1020 1030 1040 1040 1050.
20ண்ணா. 40 வைங்க.
இங்க குயிலாக்கா 1050 ரூபா. இங்க 1050 60 1060 ஒரு கிலோ
60 வைங்க.
அவன் எடுத்து போட்டு வச்சிருக்காங்க.
என்னோம்ல. 1060 1060 1060 70.
அதான் அதை எப்படியும் கூறு போடுவாங்கல்ல.
போடுங்க நாச்சியார்.
ஐயா 1070 ரூபா யாருக்காடு கிழக்கா விட்டா கிடைக்காது. 1070 ரூபா. 1070 70 1070.
கேக்கு எனக்கு தான் போட்டி.
அண்ணாச்சி கொஞ்சம் கால் எடுத்துக்கோங்களேன்.
யாருக்கா கேள்வி இருக்கு?
600 ரூபா சொன்னான்.
100 100 100 10 20 30 150 160 170
1070. ஆச்சரியமா 1050 ரூபா.
இது எப்படியும் கூறு போடுவாங்க, இப்போ தனியா போடுவாங்க பாரு.
இந்த இதுக்கு தான் அந்த பேச்ச மனசு மனசாச்சே கிடையாது உங்களை உங்களை.
190 190 200 ரூபாய் 10
1070.
210.
ஒரு ரெண்டு தூரம் போட்டாங்க.
220 220
சரி 1050 நாத்து அட்டே தாங்க. ஏ நண்டைகள் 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 150 ரூபா.
220 220.
ஏ நண்டைகள் 150 150 150 150 150 150 150. ஏ யாருக்காடு கிளிக்க வெறும் 150. ஏ கிலோ 150 100.
கனிபாய் நீங்க தெரியல பாய். வேற
ஏ 150 ரூபா யாருக்காடு கிளிக்க நண்டை 150 150 150 150 150 150. நண்டு ராணிக்கா 150 ராணிக்கா 150 உயிரக்கா 150 ரூபாக்கா. ஏ உயிரக்கா 150.
அடிக்கணும் அடிக்கணும். உங்க பாட்டு இது யாருண்ணே?
குமார் அப்படி கூறி குமார் இருக்கும். இது போர்ல
அது புரியுங்களா? ஒண்ணுன்னா புரியுங்க.
100 100 100 100 100 100 110 110 110 110 110 110 120 120 120 120 120 120 120 எடுக்கிறேன்.
ஒரே மாமா புரியுங்க. நான் எங்க பெரியம்மா கூப்பிட்டு வரேன். புரியுங்க.
120.
ஏலம் விடுறாங்க, நீங்க வீடியோ எடுங்க.
கேளியண்ணா பெரியம்மாவா கத்தி பாட்டி.
நமக்கு நண்டு தேவையில்லையே, இவ்வளோ
ஏ நண்டைகள் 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 200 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
நண்டு தேவையில்ல.
400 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 440 50
200 200 200 200 200 200 200 200 200. ஏ கிலோ 150 150 150 குயினாக்கா 150 150 160 160 160 160 160 வந்துட்டு 160. ஏ யாரு காடுகளுக்கா 160 வேணுமா? 160 160 100 அள்ளி எடுங்க. 160 170 170 170 170 180 180 180 180 180
70 4 80 4 80 4 80.
180 180
ஆமாண்ணே ஆமாண்ணே. 4 80 480 நல்ல
150 150 150 150 180 180.
500 ரூபா. அண்ணாச்சி 200 தராங்க அண்ணாச்சி.
ஏன் நண்டு யார்?
520 30 அட்டை தாங்கப்பா.
180.
530.
ஏ நாளைக்கு 200 200 210 20 20 30 30 40 40 40 50 50 60 60 60 60 260 இட்லிக்கு 260 சுருட்டு 50 அள்ளிக்குங்க.
அடிங்க
260 260 100 260 70. இக்கா குயினாக்கு 270 ரூபாய்க்கா. குயினாக்கு 270 ஆள் 270 ரூபா. ஏ யாருக்காட்டு 280 280 280 90 யாரு? 300 300 300 உங்களுக்கா?
இறாலை கேட்க வேண்டியதானே? ஏல, இறாலை கேட்க வேண்டியதானே? 300 ரூபாயா?
300 300 300 300 300 அவங்களுக்கு வேற 300 310 20 20 320 வேணா.
10 10 10 10 10 10 10 10 10.
320 320 320 320 350 350. அக்கா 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 350 350 60.
ஏன்னா 10 ரூபா பேருக்கு ஒரு பெரியம்மா
பொறுமையா வரும்.
இந்த ஆளை கொஞ்சம் அள்ளி போட
பொறுமையா வரும்.
இங்க வேற என்ன டக்குன்னு போட்டு அடுத்த கூற போறேன்.
ரெண்டு பேரும் 60 ரூபாய்க்கு எட்டு போதும் அவ்வளோ.
பாறை குறி
ஏ நாளைக்கு 100 100 110 110 120 120 120 120 120 120 120 120
ஜூம் பண்ணி விட.
120 120 120 120 120 120 120.
பெரியமாவா
அடுத்துட்டாக்கா
அடிச்சிருங்க.
போன அரசுக்குள்ள நண்டு குறிக்கல எல்லாத்தையும்.
எடுங்க 120. நம்ம குறிட்டாமா இந்த வந்துட்டு முடிஞ்சிரு.
ஜூம் பண்ணி விடல.
இதா இருக்கா? அதுக்கு ஒரு 10 ரூபா.
சரி விடு.
ஏ கேள கேள 100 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 100. ஏ ரெண்டுக்கு 60 60 60. யார் காட்டுக்கா? வெறும் 60 ரூபா. ஏ 60 60 60 நண்டு 60. யார் காட்டுமா? 60 ரூபா. இக்கா நண்டு அடுத்துட்டு 50 ரூபா.
120 120.
ஏ கிலோ 50 50 50 50 50 ராணிக்கு 50 50 50 50 50. 10 ரூபா எழுதி வச்சிருக்கேன்.
அது ஒரு 10 ரூபா எழுதி 3 இல்லை இல்லை வேண்டாம்,
நீங்க எடுங்க. அப்ப நான் என்ன இல்ல நான் வேற எடுத்துக்கிறேன்.
25
நீங்க வரையா
ஏ கிலோ கிலோ 40 40 40 40 40 40 40 40. அடுத்த 40 ரூபா.
வேண்டாம்.
40 40 40 40 40 40 40 2 40 40 40 40.
400 கேள்விமா.
எழுதுங்கடா எழுதுங்கடா, நீங்க அள்ளி போடுங்க.
400 400 400 கேள்விமா.
40 ரூபாய்க்கு எடுக்கவா என்ன?
ஏ ராளை கிலோ ராளை கிலோ 800 800 800 800 800 800 800 800 800.
600 ரூபா.
ஏ கிலோ 600 600 700 700 750 800 800 800. யார் கார்டு இருக்கா? வெறும் 800 ரூபா. 800 800 810 810 810 810 810 ரூபாக்கா.
60 70
ஏ வேணுமா? 810 810 810 810 ரூபா. 810 20 820 820 820 30. 830 830.
40ண்ணா.
அதே 1700 ரூபாய்க்கு போட. 800. ஏ நாச்சியாரம்மா.
நன்றி.
ஏ 840 இட்லிக்கு 840 800 வேணும் வேணும். 840 50 850 60
60.
600 600 600 640.
860 ரூபா. 860 860 வேணும் மேடம்.
பாரு நல்ல பாரு.
860 ரூபா.
640 ரூபா.
860 860 நாச்சியாரம் அதே 70 இருக்கா?
640. 500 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 10 20 30 40 50 60 70 600 600 600 600 600 600 600 10 20.
870 இட்லி கடைங்க. பாய்க்க மட்டும் சங்க பிடிச்சி கடிச்சு வச்சிருவோம் பார்த்துங்க. ரூபா பாக்கி இல்லாம ஏ கிளை கிளை 800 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 1000 ரூபா 800 ரூபா. ஏ கிலோ 800 800 700 700 700 700 700 700 வேணுமாக்கு 700 வேற 700 700 700 700 710 710 20 30 40 50 750 ரூபா.
600 710 போயிட்டாங்க.
யாரு காடுகளுக்கு வெறும் 750 750 750 750 வேணுமா? 750 ரூபா. 750 750. அக்கா இட்லி வேணுமா? வேணுமா உங்களுக்கு 750?
அண்ணே எஸ்எம்எஸ்
46 மணிக்கு 740 ரூபா.
அண்ணே 100 100 100 100 100
வாயில வசமா தாரோம்.
20 ரூபா கொடுப்பானா என்னம்மா விலை கூட?
100 100 ஒரு கனவா 100 டிஆரே
பாறை கிலோ பாறை கிலோ பாறை கிலோ பாறை கிலோ 400 400 400 400 400.
அவன் நல்லா போடுவான் தம்பி, அவனே வாங்க.
300 ரூபா.
கணக்காதுல
கனவா கிடக்கா பின்னாடி, கனவா கிடக்கா
ஏன்னா அவ்வளோ நிறைய நிறைய இது நல்லா இருக்கு மாதிரி போடுற மாதிரி.
எடுத்த நாளைக்கு.
அரைஞ்சிரும் 60 கனவா கிடக்கா 400 400 யார் காடு கழிக்க 400 400 400 400 400 400 400.
டிஆரே 100 ரூபா ஒரு கனவா 100
அக்கா 400 கிடைக்காதுன்னு 350
அதெல்லாம் 350 ரூபா.
நண்டு பாரு, எவ்வளோ பெருசு பெருசா இருக்கு.
300 உங்களுக்கு கிடைக்கல. 350 ரவுண்டா போயிடும்.
கொண்டா எடுத்து வரேன்.
350 350 60 60 அறுக்கா குணக்கா 360 360 360 360 360 360 அக்கா 360 70 வேணும் வேண்டாமா? 380 படையப்பா கேள்வி 90 390 பாறை 390 ரூபானா
இந்த வாரம் முருகேசன் வாரம்.
அவன் நண்டு வீடியோ எடுத்தா பெருசு பெருசா இருக்கு.
பால் காய்ச்சி வீட்டுக்கு 390 390
அந்த நண்டு பேரு
இது மட்டும் புடிச்சு.
390 400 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 வேணும். 400
போடு தம்பி, கீழே போடு.
நான் 60 ரூபா சுறா.
80 80 1.5 கிலோ 80 1.5 கிலோ 80 80 80 80 80.
70, 580, 90, 600 ரூபா, 600, 610,
நல்லா இருக்கானே.
4 கிலோ 4 கிலோ 1000 1000 1000.
610, 610, 610, 610, 610,
கிலோ 600 600 700 800 800 800 800 நாத்திரமா 800 ரூபாய்களுக்கு
ஒரு நண்டா?
610,
800.
நாலாங்க நாலு
610, 610.
தனியா போடு.
குமார்னா 610, 610, கேளுங்க. 610, 610, 610, கேளுங்க.
கிலோ 700 உங்களுக்கு 700 ஐயா 700 700 700 யாருக்காரு 700 700 700 700 700 710
610, 610, 610.
50 50 50 50.
20 30 800 800 800 800 800 800 800. ஏ நாத்திரமா 800 800 800 800 800 800 800 800 700 உங்க 700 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 ரூபா.
எல்லாம் 600 ரூபா.
பதினெட்டு சொல்லிட்டு
ஏ யாருக்காரு கேளுங்க 700
எடு அடு பரிசு எடு.
700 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 700. ஏ யாருக்காரு கேளுங்க வெறும் 700 700 700 700 700 700 700 700 வேணுமா?
680.
50 60
கேட்டுங்க.
680 கொடுங்க.
65 70 95 2 95.
இதுல பாதி தாங்கடா தம்பி.
இந்த வந்துட்டேன்.
680 என்ன கேள்வி இல்லாம அடிச்சிருக்கு.
எல்லாம் உங்க மீன் தானப்பா. ஏ கிலோ கிலோ 200 200 200 கருங்கூட 200 200 200 200 200 நானுங்க. ஏ கிலோ 200 200 200 200 200 200 200 யாரு காடு விற்க வெறும் 200 ரூபா.
ஏதாவது ஒண்ணு வாங்கணும். 200 ரூபா அடிச்சிருக்கேன்.
ஏ கிலோ 200 200 30.
விலைய பாரு.
ஏ யாரு காடுகளுக்கு 230. Hello hello.
இட்லி காடுங்க 230 ரூபா.
வருமா?
ஏமா அப்படிலாம் ஒன்றும் எடுக்கானு தொகையே எடுக்காண்டா, வரவே வேண்டாம். கடைக்காரி பாக்கி கொடுத்துட்டு போய்கிட்டே இருங்க. எங்க எந்த கடையில் வருதோ அந்த கடைக்காரைக்கு போங்க, இங்க வராதீங்க. விற்காம போயிட்டு நல்லா கேட்டாலும் 160, 170, 170, 200, 200, 200, 200, 200 வேணுமா?
நல்லா 200 ரூபா அடிங்க.
200 ரூபா. 120, 220, 220, 220, 220.
இல்ல, 1 கிலோ தான் இருக்கும்.
காலில் போட்டு சத்து கொடுக்கணும் மீன். 230 தானே?
அந்த 300 ரூபா வாங்கலாம்.
நான் 150 ரூபா.
பிடிச்சி நான் போய் சாலம் வாங்கிட்டு வரேன். அவர்ட்ட 300 ரூபா வாங்கி.
ஏ கிலோ 150, 150, 150, 150, 150, 150. யாரு கேளுங்க? வெறும் 150, 150, 150, 150, 150, 150, 150, 60, 60, 70, 80, 200 ரூபா. ஏ கிலோ 200, 200, 200, 200.
உன் வீட்டுக்கே வேற ஆள் வீட்டுக்கு.
யாரு காடுகளுக்கு? வேற ஆளுங்களுக்கு 200, 200, 200, 200, 200, 200 ரூபா.
அவன் வீட்டுக்கு அடிக்காது.
இருங்க, 200. 10, 20, 20, 30, 40, 50, 80,
அங்க போகாதீங்க.
சார்ஜ் இல்லையா?
680 ரூபா.
சார்ஜ் எல்லாம் இருக்கு.
யாரு காடுக்கா? 700 ரூபாக்கா.
வெயில் அதிகமா இருக்குல்ல, தெரிய மாட்டேங்குது.
700, 700, 700, 700, 700, 700, 710, 20, 30, 40, 50, 60, 70, 800,
30, 50, 800, 800 வாங்க.
800, 800, 800, 800, 800, 800, 800, 800, 810 ரூபாக்கா.
முதலே அடிக்க சொல்லிருக்கலாம். 20 வைங்கண்ணா.
20, 820, அண்ணா, 820, 820. வண்டாது. ஹலோ ஹலோ, என்னையா?
நீ ஏத்தி விட 1000.
ஏ வாரதியா வாண்டி வையா எடுங்க 800.
பள்ளி அங்கே
ஏ கிலோ கிலோ 200, 200, 200. அக்கா 210 ரூபாக்கா.
50 கேட்க 50.
250, 250, 250, 250, 250, 250, 250, 250, 250. யார் கார்டுல? 250, 250, 250, 250, 250, 250, 250, 250, 200.
சேலை வருதா? சேலை வருதா?
இட்லியம்மா, இட்லியம்மா, காது கேட்க 1200, 5 கிலோ 1200 ரூபாக்கா.
அல்ல 800 ரூபா, 800 ரூபா.
1000 ரூபாய் என்ன? 1000,
சரி, 1000 ரூபா.
1000, 1000, 1000, 1000, 1000, 1000, 1000, 1000, 1010, 50, 60, 90, 1090, 100, 110, 1110, 1110, 1110, 20, 1120, 50, 1150, 1150, 1150, 60, 70, 1200, 210, 1210, 600 1210, 1210, 20, 1230, 50, 90, 300, 1300, 1300, 1300, 1300.
சரி, 800 வைங்கண்ணா. 50 வைங்க. 90 வைங்க. 10 வைங்க. 30. மீன் இல்லையா? காசை கொடுப்பீங்களா? ஏன் கேளுங்கண்ணா? 200 ரூபா பண்ணா. 20, 90. மதிப்பு 2000.
முருகேசனா 1300, 1300, மூணு கூறு இருக்கு. 1300, 1300, 1300.
டைகர் வேற கிடக்க.
அதாவது நீ தான் சொல்றது 10 வச்சா விடுறதுக்காண்டி சொல்லிட்டு இருக்கேன் எனக்கு தெரிஞ்சு.
1300. என்ன இலை ஏற்றி விட்டீங்களாண்ணே? என்ன கொஞ்சம் சீக்கிரம் ஏற்றி விட, சீக்கிரம் இலை இல்லைண்ணே, ஏற்றி கிடக்கணும். ஃபோன் பண்ணி கொண்டு 1300, 1300, 1300, 1300. அக்கா வேணுமா? 1300 ஜீப்பில் ஏற்றி விட்டுரும். 1300, 1310,
ஒரு 10 வைங்கண்ணா, காப்பாத்தி விடுவோம்.
10 வேணாம்.
1350 ரூபா. 1350, 1350, 60
60.
போடு.
எடுத்துங்க. 1350 ரூபா.